இன்று நடிகர் சூர்யாவுக்கு பிறந்த நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிடும். அதோடு சேர்த்து கருப்பு படத்தினுடைய டீசர் வெளியாகிருக்கிறது. கண்டிப்பாக சூர்யாவுடைய ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்பில் இருக்கிற அந்த படம் கருப்பு. அதற்கான காரணம் என்னன்னா, எதற்கும் துணிந்தவனுக்கு பிறகு ஒரு தேட்டர்கள் இட்டு அப்படின்ட்டு வந்து சூர்யாவுக்கு ஒரு கேள்விக்குறிதான். இந்த கருப்பு படம் அதை நிறைவேற்றுமா அப்படின்ற வரும். கருப்பு என்ன மாதிரியான கதையா, அது வந்து என்ன என்ன ஜானர், அது வந்து rj balaji சூர்யாவுக்கு செட் ஆவாரா? அவர் ஒரு மாதிரி வந்து இந்த இது என்ன சொல்லுவாங்க, கிரேசி மோகன் நாடகம் மாதிரி படம் எடுக்கக்கூடியவர் அவர். அவர் வந்து ஒரு ஆக்ஷன் படம், சூர்யா வந்து ஒரு மாஸ் ஹீரோ, எப்படிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். முதல்ல வந்து இந்த கருப்புன்ற கதை என்ன மாதிரியான கதை? இது வந்து ஒரு சாமி படமா, ஒரு பேய் படமா, ஒரு கேங்ஸ்டர் படமா? திடீர்னு பார்த்தா சூர்யா வந்து வக்கீல் கோட்டோட வந்திருந்தாரு. இது ஜெய்பீம் மாதிரி ஒரு சமூக கருத்துள்ள படமானு இந்த டீசருக்கு முன்னாடி பல கேள்விகள் இருந்தது. அதுக்கு ஒரே காரணம் rj balaji என்ன பண்ண போறார்ப்பா அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்லிடுறேன் நான். இந்த கருப்பு படத்தினுடைய கதை விஜய் கிட்ட சொல்லப்பட்ட கதை வந்து rj balaji கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தார் இல்லைங்களா, நான் விஜயை மீட் பண்ண கதையை சொன்னேன், விஜயை மீட் பண்ண கதையை சொன்னேன்னு அங்கேருந்து அப்படியே ரிஜெக்ட் செய்யப்பட்டு விக்ரமுக்கு இந்த கதையை சொன்னதாக ஒரு தகவல் வந்து விஜய் விக்ரம் தாண்டி சூர்யா கிட்ட இப்போ வந்திருக்குன்ற ஒரு தகவல். ஓகே, இந்த டீசர் எப்படி இருக்குது அப்படின் பொழுது இதை தெரிஞ்சு போச்சு வந்து ஒரு உக்கிரமான சாமி, நம்ம என்ன சொல்லுவாங்க, சிறுதெய்வ வழிபாடு கிராமப்புறங்களில் முனீஸ்வரன், கருப்பண்ணசாமி, அப்புறம் வந்து காளி, காத்தவராயன், பாவாடராயன், இப்படி நிறைய இந்த காவல் தெய்வங்களை சொல்லிட்டு போகலாம். அது மாதிரி காவல் தெய்வம் கருப்பு. இந்த கருப்பு காவல் தெய்வம் என்ன பண்ணுகிறார் அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச சோர்ஸில் இந்த கதை என்ன அப்படின்னு விசாரிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பகுதியில் பெரும் காவல் தெய்வமாக, அந்த பகுதியினுடைய நம்பிக்கை தெய்வமாக, எது வேணாலும் போய் கருப்பு கிட்ட போய் கேட்டால் அது நிறைவேறிடும் அப்படின் பொழுது காலம் அப்படியே மாறி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வருது. அப்போ அந்த கருப்பாக இப்போ ஒரு மனிதர் வந்து, கடவுள் நேராக வரமாட்டாங்கன்னு மனித ரூபத்தில் வருவாங்கல்ல, அப்படி ஒருத்தராக வந்து சூர்யா வருவதாக ஒரு லைன் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இல்லை எனக்கு பார்க்கும்போது இந்த டீசரை பார்க்கும்போது ரெண்டு சூர்யான்னு நினைக்கிறேன் வந்து, என் பேர் சரவணன், எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்ற மாதிரி சொல்கிறாரு. அப்புறம் ஒரு கேரக்டர் வந்து பிளாக் ட்ரெஸ்ஸில் அவர் தான் வந்து உக்கிரமாக இருக்கார். திடீர்னு வந்து அட்வொகேட் உடையில் அடித்து இந்த டேபிள்லாம் பறக்க விட்றாப்புல. இதெல்லாம் மீறி திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, ஜெய்பீம் மாதிரி சூரரை போற்று மாதிரியான படங்கள் பண்ண சூர்யா ஏன் வந்து ஒரு மாதிரி கமர்ஷியல் மசாலா படங்களுக்குள்ளே போய் இதுவானார்? அதுக்காக அந்த படமே பண்ணிட்டு இருக்க முடியுமானா, சூர்யா வந்து பலதரப்பட்ட கதைகளுக்குள் செல்லக்கூடியவர் வந்து அவருக்கான வரைமுறையே கிடையவே கிடையாது. வந்து நீங்கள் சில ஹீரோக்கள்லாம் வச்சிங்கன்னா விஜய் இந்த ஜானரில் தான் பண்ணுவார், அஜித் இப்படி தான் பிடிக்கும், விக்ரமுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கு இல்லைங்களா. சூர்யா வந்து நீங்கள் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதில் கலக்குவார் அப்படின்னும் பொழுது அவர் ஏன் எதற்கும் துணிந்தவன், அப்புறம் கங்குவா மாதிரியான படங்கள்லாம் வந்து பண்ணாரு அவர் அப்படின் பொழுது எல்லாருக்கும் இருக்க ஆசை தான் வந்து அவருக்கு ஆசையை தாண்டி வந்து சரி, விஜய் ஒரு பக்கம், அஜித் ஒரு பக்கம், அடுத்த இது நாம தான் அடுத்த ஸ்டேஜ். இல்லை விஜய் அஜித் இடத்த நாம பிடிச்சிடணும். ஏன்னா ஒரு பக்கம் அவர் அரசியலுக்குள்ளே போயிட்டாரு, இன்னொரு பக்கம் வந்து ரேஸ் ஓடிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அவர் ஏதோ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ஒரு படம், ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த வெற்றிடமாக இருக்கிற அந்த இடத்த பிடிக்கணும் அப்படின்றதுக்காக வந்து இந்த மாதிரியான கமர்ஷியல் படங்களை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு. இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த கங்குவா படத்துக்கெல்லாம் அந்த விமர்சனத்துக்கெல்லாம் ஏகப்பட்ட கோவம்லாம் வந்தது. வந்து உண்மையாகவே நான் சொல்ல, அந்த கொடுத்த பில்டப் என்ன கொடுத்தோ அதுக்குள்ளே போகலை. ஒரு விஷயம் ஒரு விஷயம் வந்து சூர்யாவுக்கு இருக்கிற சினிமா அனுபவம், இத்தனை படங்கள் நடிச்சிட்டாரு. அவர் வந்து பிறக்க சொல்லவே ஆக்ஷன் கட்டு கேட்டு வளர்ந்தவரை வந்து அப்புறம் அவருடைய தந்தை வந்து அந்த படத்தை பார்க்க வச்சிருந்தா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ பேர் பார்த்தும் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு புடிமானமே இல்லாமல் போச்சு அந்த கதை மேலே அப்படின்னும் பொழுது, இன்னொரு முக்கியமான விஷயம், அவருக்கு நெருக்கமான நண்பர்களை தாண்டி இந்த நேருக்கு நேர், அப்புறமா வந்து ஆரம்ப காட்டு காலம், நந்தா, இந்த படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கும் பொழுது அதில் கோ டைரக்டரா அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணவங்கலாம் வந்து அவருக்கு ரொம்ப காலம் நண்பர்களாக இருந்திருக்காங்க. அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்களாம் வந்து அவர் அப்படியே விலகிட்டாரு, இல்லை விலகிட்டார், இவர் வந்து விலக்கி வச்சுட்டாரா விலகிட்டாரான்னு தெரியல. காரணம் என்னன்னா, இவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு கதை ஒன்று ரெடி பண்ற ஒரு ஹீரோ கேட்குறாங்கன்னு வச்சுங்க, தனக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து இல்லைன்னா சினிமா அனுபவம் உள்ளவர்களிடம் இது இப்படி ஒரு லைன் இருக்கு, இப்படி ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காரு எப்படின்னு கேட்பாங்க. வந்து அவங்க வந்து அதில் சஜஷன் சொல்லுவாங்க, இல்லைங்க இது ஒன்றும் சரியில்லைங்க, இது இல்லைன்னு. அதுலேருந்து சூர்யா விலகி விட்டதாக ஒரு தகவல் நமக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட படங்களை எடுத்து வச்சுக்கிட்டு தன்னை சுற்றி இருக்கிற ஜால்ராக்கள் அடிக்கிற ஒரு விஷயத்தை வந்து இது வந்து தென்கொரியாவில் வந்து பேச போகுது, இது வந்து நானூற்றம்பது கோடி வந்து ஏசியாவிலே அடிக்க போகுதுன்ற மாதிரி பில்டப்பை கொடுத்து கடைசியில் படம் பார்த்த ரசிகர்கள் ஒரு மாதிரி ஆகிறாங்க. வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, சூர்யா ஒரு நந்தா மாதிரி மற்ற படங்கள் நிறைய நிறைய படங்கள், வாரணமாயிரம் மாதிரியான படங்கள் இதெல்லாம் வந்து கலக்கின ஒரு நபர் வந்து அவர் ஏன் இப்படி ஒரு கமர்ஷியல் பேட்டர்னுக்குள்ளே போனார்? கமர்ஷியல் பண்ணட்டும், அதே சமயத்தில் அவருக்கான ஃபேன்ஸ் வந்து வெயிட் பண்ணுறாங்களே, அது மாதிரி ஒன்று கதையம்சம் உள்ள படங்களில் நடிக்க வேண்டியது தானேன்ற ஒரு கேள்வி இருக்குது. வந்து ஓகே, தன்னை வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோவாக காமிச்சுன்னு முடிவு பண்ணியிருக்காரு. இந்த கருப்பு எப்படி பார்க்கு இந்த டீசர் அப்படின்னு பார்க்க போனால் எனக்கு நிறைய படங்கள் வந்து ஞாபகம் வருது. வந்து முனி, காஞ்சனா, நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் வந்து. அப்புறம் ஹிந்தியில் வந்த ஜவான் படத்தில் ஷாருக் கான் ஒரு கெட்டப்பில் அந்த சூட்டை வச்சுக்கிட்டு இப்படி வருவார், அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. என்ன இதுன்னு தெரியல எனக்கு வந்து ஏன் அப்படின்னு. குறிப்பாக சாய் அபயங்கர் ரொம்ப பார்த்தீங்கன்னா இதான் அவருக்கான படம் நினைக்கிறேன். ஒரே பயங்கரமாக அனிருத் இடத்த பிடிச்சிட்டாரு, ரகுமானை வந்து காலி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னாங்க. அவருடைய அந்த இசை பிஜிஎம் கூட பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை. ஒரு சமயம் முழுசாக படமாக பார்க்கும்போது தெரியும் நினைக்கிறேன். இதெல்லாம் தாண்டி சூர்யா ஒரு வாட்டர் மெலானை கடிச்சிக்கிட்டே சொல்கிறாப்புல, அது கஜினி லுக்கு மாதிரி இருக்குது வந்து. அது ஏதோ ஒரு நடிகரை வந்து சும்மா ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்காப்புல, அந்த நடிகர் கூட வச்சு பம்பர் பண்ணி கீழே கமெண்ட்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வேணாங்க. சூர்யாவோட உச்சம் என்ன, அவர் யாரோ ஒருத்தர் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் கூடலாம் ஏங்க இதுக்கு, அதுக்கு போய் சூர்யா பதில் சொல்லணுமா? அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. இதெல்லாம் மீறி மிக சமீப காலமாக சூர்யா மீதான ஒரு எதிர்ப்பலை ஒன்று இருக்குது வந்து இருக்கு கண்டிப்பா. அது நீங்க என்ன கூட திட்டினா கூட திட்டுவீங்க, அதை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது வந்து. அந்த எதிர்ப்பலைக்கான காரணம் என்னன்னா ரெண்டு விஷயங்க வந்து. ஒன்று என்னன்னா, அந்த அரசியல் நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அது பொதுவாகவே வந்து ஒரு நடிகர்னு இருந்தால் அவங்க வந்து இந்த பொது வாழ்க்கைக்குள்ளே இருந்து நம்ம கண்டி அரசியலுக்குள்ளே இருக்கவே கூடாது. அரசியலுக்குள்ளே இருக்கணும் அப்படி முடிவு பண்ணிட்டா விஜய் மாதிரி வந்துடணும் வெளியே, இல்லை அஜித் மாதிரி ஒதுங்கிடணும். எனக்கும் அரசியலுக்கும் சுத்தமாக இல்லைன்னு. ஏன்னா கடந்த ஆட்சியில் ஓப்பனாக சொல்றேன், அதிமுக ஆட்சி காலத்தில் இதே சூர்யா பல விஷயங்களுக்கு கொந்தளிச்சு பனியன்லாம் போட்டுன்னு வந்து எதிர்ப்புலாம் தெரிவிச்சாரு. இப்போ நடக்கிற திமுக ஆட்சியில் ஏன் இவர் வாயே திறக்கல அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது தான் இங்க வந்து ஒரு நடிகர் வந்து அடிபட்டு போயிறார். உண்மையாவே வந்து என்னங்க உங்க கொள்கை இவ்வளவுதானா அப்படின் பொழுது அந்த விமர்சனங்கள்லாம் படத்தின் மீதான ஒரு விமர்சனமா மாறுது. இன்னொரு விஷயம், தொடர்ச்சியாக இவருடைய படங்கள் வந்து தொடர்ச்சியா வந்து விமர்சனம் விமர்சனத்தை தாண்டி ஒரு மீம்ஸ் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னும் பொழுது அதுக்கு காரணம் என்னன்னா, ஜெய்பீம் படத்தில் ஓப்பனாக சொல்ற வன்னிய மக்களை மனதை புண்படுத்தி விட்டார். அந்த அக்னி சட்டியை காமிச்சு அதுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மாதிரி அவங்களாம் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி சூர்யா தரப்புல மன்னிப்பு கேட்கலன்னு தொடர்ச்சியாக அந்த எதிர் விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இந்த எதிர் விமர்சனங்களை என்னன்னா அவங்க ரசிகர்கள் வந்து அதுக்கு வந்து பயங்கரமா சண்டை போடுறது, சோசியல் மீடியாவில் இது பண்றது, இப்போ கூட ஒரு டைரக்டர் ஒரு பேரை சொல்ல விரும்பல, அவர்கிட்ட ஒரு வம்புக்கு போறது, அதை தாண்டி இந்த மாதிரி எதிர் விமர்சனங்கள் வரும்பொழுது அந்த ஹீரோக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு பதிலே சொல்ல மாட்டாங்க. அடுத்த படமா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு படத்தை கொடுத்து அந்த விமர்சனத்தை காலி பண்ணிடுவாங்க. அது ஏன் சூர்யாவால் பண்ண முடியவில்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த எல்லாம் தாண்டி இந்த கருப்பு படம் அடிச்சு தூள் கலப்புன்னு நினைக்கிறேன் நான் வந்து. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம இது வெறும் டீசரை வச்சு முடிவு பண்ண முடியாது, ரசிகர்கள்னு ஒன்று இருக்காங்க இல்லையா. ஒரு பக்கா கமர்ஷியல் படமா இருந்து இது வந்து எல்லா தரப்பு மக்களுக்கும் ஒரு பிடிச்சமான படமா மாறிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நான் கேள்விப்பட்டது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மூக்குத்தி அம்மன் டூ கதை தான் அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே சுந்தர் சி எடுக்கிற மூக்குத்தி அம்மன் டூ கிடையாது, rj balaji ரெடி பண்ணி வச்சிருந்த மூக்குத்தி அம்மன் டூ. அதை நயன்தாரா அந்த ஃபீமேல் வெர்ஷனை அப்படியே மேல் வெர்ஷனா மாற்றி சில காட்சிகள்லாம் மாற்றிருக்காரு அப்படின்னு. ஏன்னா அந்த மூக்குத்தி அம்மன் டூவை வந்து ஐஸ்வரி கணேஷ் தயாரிப்பில் rj balaji பண்ண வேண்டியதாக இருந்தது. அங்கே ஏதோ ஒரு கிளாஷ் ஆகி தான் அவர் வெளியே வந்துட்டார். வந்து வெளியே வந்து இங்கே வந்து இது பண்ணியிருக்காரு, அந்த கதையை தான் மாற்றி சொல்லியிருக்காரு அப்படின் பொழுது இது ஃபேமிலி ஆடியன்ஸுக்கு செட் ஆகி போச்சுன்னா ஒரு அதிரி புதிரியான படம் தாங்க. ஏன்னா காஞ்சனா படத்தெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் என்னங்க லாரன்ஸ் என்ன பண்ணியிருக்காரு அந்த டீசர்ல அது ட்ரெய்லர்லாம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா என்னையா பண்ணி வச்சிருக்காருல்ல லாரன்ஸ் அப்படின்னு மாதிரி இருந்தது. ஆனால் படமாக வந்தவொடனே அது வேற லெவலில் க கலக்குச்சு. டூ த்ரீ அப்படின்னு அது பாட்டு வந்து ரெக்க கட்டின்னு போய்கிட்டே இருந்தது. அது மாதிரி இந்த படம் ஒரு கடவுள் சம்பந்தமான ஒரு விஷயத்தோடு ஒரு சமூக கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படமாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து சூர்யா சொன்ன மாதிரி வந்து அடிச்சு நொறுக்கு போறன்றாரு. உண்மையாவே அடிச்சு நொறுக்கிற மாதிரியான ஒரு படத்தை அவர் கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏன்னா திரும்பவும் சொல்றது தான், சூர்யா நீங்க சிங்கம் படத்தை எடுத்து பாருங்க, அது பக்கா கமர்ஷியல் படமா இருந்தா கூட படம் ஓடிக்கிட்டே இருக்கும், சூர்யாவோட நடிப்பு வேற மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். வந்து பறக்கும் வந்து அந்த மாதிரியான ஒரு படம், அந்த மாதிரியான ஒரு கமர்ஷியல் படத்துக்குள்ளே சூர்யா வந்து ரொம்ப நாள் ஆகுதே அப்படின்னு ஒருவேளை இந்த கருப்பு படம் அதை நிறைவு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். நான் இதெல்லாம் மீறி குறிப்பாக சூர்யா, rj balaji இந்த காம்போ எப்படி செட் ஆகும் என்பதை வந்து இந்த ஒரு டீசரை வச்சு நம்ம கணிக்க முடியாது. அடுத்த அடுத்துக்கு அடுத்த வரக்கூடிய அப்டேட்டு, குறிப்பாக வந்து ட்ரெய்லர், ட்ரெய்லரை தாண்டி வரக்கூடிய படம், அந்த படத்துக்கான அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ, அதற்கான ஓப்பனிங், இதெல்லாம் சேர்ந்து வரும்பொழுது கருப்பு உண்மையிலே சூர்யாவுக்கு ஒரு மகத்தான வெற்றி படமாக அமையட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.